வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
தேவக்கோட்டை சாமியாடி பெரிய கருப்பன் தெரு சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் உலக நன்மை வேண்டி ஆடி வெள்ளியை முன்னிட்டு பெண்கள் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை சாமியாடி பெரிய கருப்பன் தெருவில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெறும். அதேபோல் ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சுற்றுப்பகுதிகளில் இருந்து பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விளக்கு பூஜையை பெண்கள் அனைவரும் மிகுந்த பக்தியுடனும் செய்தனர். வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் ஆடலரசு.
புஷ்பத்தினால குங்குமம் வைங்க. சந்தனம் வச்ச இடத்துல குங்குமம் வைங்க. சொல்லுங்க, கந்தஸ்ய உபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்ப. சொல்லுங்க, தீபதே சமர்ப்பயாமி, ஸ்நானம் சமர்ப்பயாமி. சொல்லக்கூடிய மந்திரம்.